பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக நடிகர் Vijay மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. Tamilaga Vetri Kazhagam தலைவரும் நடிகருமான Vijay தி கோட் படத்தின் படப்பிடிப்புக்காக ரஷ்யா சென்றிருந்தார். இந்த நிலையில் மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவு செய்வதற்காக ரஷ்யாவில் இருந்து சென்னை திரும்பினார். நீலாங்கரை கபாலீஸ்வரர் நகரில் உள்ள வாக்குச்சாவடிக்கு Vijay வருவார் என்பதை அறிந்து அவரை பார்க்கும் ஆவலில் அவரது ரசிகர்கள் காலை முதலே வாக்குச்சாவடி மையம் முன்பும் வீட்டின் முன்பும் குவிய தொடங்கினர். இதனால் அந்த வாக்குச்சாவடி முன்பு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மதியம் பன்னெண்டு முப்பது மணியளவில் வீட்டிலிருந்து புறப்பட்டு காரில் நடிகர் Vijay வாக்குச்சாவடி மையத்துக்கு வந்தார். அப்போது அவரது ரசிகர்களும் Vijay யின் காரை பின்தொடர்ந்து சாலையில் வந்தனர். வாக்குச்சாவடிக்கு Vijay வந்தபோது அங்கு ரசிகர்கள் கூட்டம் அலை மோதியது. இதனால் போலீஸ் பாதுகாப்புடன் Vijay வாக்களித்து சென்றார். இந்த நிலையில் Vijay மீது சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் சமூக ஆர்வலர் செல்வம் என்பவர் புகார் அளித்துள்ளார். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுடன் தேர்தல் விதிமுறைகளை மீறி Vijay வாக்குச்சாவடிக்குள் சென்றதாகவும் வாக்குச்சாவடியில் வாக்களிக்க காத்திருந்தவர்களை அவமதித்து வரிசையில் நின்று வாக்களிக்காமல் போலீசார் உதவியோடு வாக்கை செலுத்தி உள்ளார் என்றும் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார் அவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.